மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் எழிலன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தந்தை பெரியார் நாத்திகராக இருந்தாலும் ஈரோடில் உள்ள கோயில்களில் சிறப்பாக செயல்பட்டு கோயிலோட வருவாய் ஈட்டி சீரமைப்பு பணிகளை மேற்கொண்டார். பெரியார் பாதையில் நடைபெறும் நம் திராவிட மாடல் அரசு, நம் தமிழ்நாட்டு முதல்வர் அமைச்சர் மூலம் பல்வேறு கோயில் சீரமைப்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறது காலத்தின் சிறப்பு. இந்த அடிப்படையில் ஆயிரம் விளக்கு தொகுதியில் அமைந்துள்ள முத்துமாரியம்மன் தர்மாபுரம் கோயில் ஏழை எளிய விளிம்பு நிலை மக்கள் வழிபாடும் தலம். அந்த கோயில் பணிகளை முன் சந்தனி கட்டுதல், மண்டபம் சீரமைப்புதல் போன்ற பணிகளை அமைச்சர் மேற்கொள்வாரா என்று தாங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உறுப்பினர் கோரிய அந்த தர்மாபுரம் பகுதியிலே இருக்கின்ற முத்துமாரியம்மன் கோயிலுக்கு இரண்டொரு நாட்களில் சட்டப்பேரவை அவருடைய கோரிக்கையை ஏற்று ஆய்வுக்கு செல்ல இருக்கின்றோம். அது இந்த கோயில்கள் மாத்திரமல்லாமல் கடந்த ஆண்டு முதல்வர் அவர்கள் ஆலோசனையின் பேரில் ஒவ்வொரு ரீஜனுக்கும் 21 ரீஜன் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கின்றது. 100 100 கோயில்கள் என்று திருப்பணிக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்டு கடந்த ஆண்டு சென்னையில் இருக்கின்ற 100 திருக்கோயில்களுக்கு திருப்பணி எடுத்துக்கொள்ளப்பட்டு 70 கோயில்கள் குடமுழுக்கு நடந்தேறியிருக்கின்றது. இந்த ஆண்டும் அதேபோல் 100 கோயில்கள் இந்த ஆண்டு மானிய கோரிக்கையிலே எடுத்துக்கொள்வதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனுமதி அளித்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே எடுத்துக்கொள்ளப்பட போகிற இந்த 100 கோயிலில் இந்த முத்துமாரியம்மன் கோயில் தர்மாபுரம் பகுதியில் அமைந்திருக்கின்ற இந்த கோயிலும் ஒன்றாக இருக்கும். நிச்சயம் ஓராண்டுக்குள் இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு குடமுழுக்கு நடத்தப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.